மாடி தோட்டத்தில் வச்சிருக்கிற மிளகாய் செடியில எறும்பு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
வேப்பெண்ணெய் சோப்பு கரைசலை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, இந்த வேப்பெண்ணெய் சோப்பு கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வேப்பெண்ணெய் எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இந்த பிராண்டுன்னு இல்லை, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த பாட்டிலில் தான் ஸ்ப்ரேயரை ஃபிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அதனால இதுலயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வெறும் பாட்டிலில் ரெண்டு முடி அளவுக்கு வேப்பெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இதுலயே ஒரு ரெண்டு மூணு டிராப்பு பாத்திரம் கழுவுற லிக்விடும் சேர்த்துக்கிறேன். இதுல கொஞ்சமா தண்ணி கலந்து அது மூணுத்தையுமே நல்லா கலக்கி எடுத்துக்கணும். இந்த பாத்திரம் கழுவுற லிக்விடுக்கு பதிலாக நீங்க ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து வச்ச ஒரு லிட்டர் தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். ஃபர்ஸ்டே நிறைய தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோப்பு கரைசல் இந்த லிக்விட் எல்லாம் போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக எடுத்து கலக்கிக்கிட்டு அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நிறைய தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இந்த பாட்டிலில் ஸ்ப்ரேயரை மாட்டிட்டு கொஞ்சமாக கலந்து விட்டால் போதும், வேப்பெண்ணெய் கரைசல் ரெடி ஆயிரும். அப்படி ஸ்ப்ரேயர் இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டில் மூடியில சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு கூட நம்ம ஸ்ப்ரேயராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேப்பெண்ணெய் கரைசலை பத்து நாளுக்கு ஒரு முறை செடிகளுக்கு ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே போதும். செடிகளில் பெரிய அளவில் பூச்சினால எந்த பாதிப்பும் வராது. ட்ரை பண்ணி பாருங்க.